கல்யாண மாலையின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் கல்யாண மாலையின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவன தலைவர் திரு லயன் டாக்டர் இளைய கட்டபொம்மன் அவர்கள் கலந்து கொண்டு கல்யாண மாலை நிகழ்ச்சி நடத்தி வருகின்ற திரு மோகன் அவர்களுக்கும் திரு வீரா அவர்களுக்கும் சால்வை மற்றும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து லயன் டாக்டர் இளைய கட்டபொம்மன் அவர்கள் கூறியதாவது: இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக மோகன் மற்றும் வீரா கல்யாண மாலை நிகழ்ச்சியை நடத்தி வருவது வரவேற்கத்தக்கது. தமிழ்நாட்டின் அடையாளம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். அதுபோல் தமிழ்நாட்டில் மிக முக்கியமானவர் மோகன் அவர்கள். உலக நாடுகளில் இந்தியாவின் கலாச்சாரம் ஓங்கி நிற்கும் கலாச்சாரத்திற்கு முக்கியம் குடும்பம், மனைவி வந்த பின் தான் என் வாழ்க்கையே மாறியது. அதேபோல் மனைவி என்பவள் சிற்பி, குழந்தை பிறந்த பின்பு நாம் சிலையாகிறோம். ஜாதி மத பேதமின்றி திருமண பந்தத்தில் அனைவருக்கும் ஏற்றவாறு கல்யாண மாலை நிகழ்ச்சி உலக அளவில் பெயர் பெற்றிருப்பது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இது போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது வாழ்க்கையின் முக்கிய அடையாளமாகும் என தெரிவித்தார். மேலும் விரைவில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றிய புத்தகம் வெளியிட இருக்கிறோம் என்றும் இந்த நிகழ்ச்சியில் மோகன் அவர்கள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். மேலும் ஜனவரி நான்காம் தேதி வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் நடக்க இருப்பதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்ட களத்தில் மிக முக்கியமானவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆவார். வரலாற்று சுவடுகளை என்றும் மறக்கக்கூடாது, அதனை தொண்டு தொற்று கொண்டு செல்ல வேண்டும் என கூறினார்.
தமிழே என்று சங்கே முழங்கு. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக மக்கள் பணி செய்து வரும் ஐயா மோகன் ஐயா மற்றும் மீரா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டினுடைய அடையாளம் சூப்பர் ஸ்டார் நம்ம சென்ட்ரல் சொல்லுவாங்க. அதே போல் கல்யாண மாலை மோகன் சாரும் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கிய அடையாளம். அதுக்கு காரணம் இந்திய அளவில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிற நாடுகளிலிருந்து நம்ம இந்தியாவை பார்க்கும்போது கலை மற்றும் கலாச்சாரம் தான் வந்து ஓங்கி நிற்கும். இந்தியாவினுடைய வரலாறு வந்து பார்த்திங்கன்னா கலாச்சாரத்தை ஒட்டி தான் இருக்கும். அந்த கலாச்சாரத்துக்கு முக்கிய பங்கு பெறுவது குடும்பம். அந்த குடும்பத்தை உருவாக்குவதற்கு ஏன் என் வாழ்க்கையில எடுத்துக்கிட்டா என்னுடைய மனைவி வந்த பிறகு தான் என்னுடைய அடுத்த லைஃபே ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. எல்லாருக்கும் அது மாதிரி தான் இருக்கும். நம்ம ஒரு கல்லாக வருவோம், அவங்க சிற்பியாக வருவாங்க. நம்ம வந்து குழந்தை பிறந்த பிறகு நம்ம வந்து ஒரு சிலையாக மாறுவோம். எல்லா வாழ்க்கையிலையும் இது நடந்திருக்கும். அதுபோல் அந்த ஒரு உன்னதமான சேவை செய்து வரக்கூடிய கல்யாண மாலை அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அதே மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய புகழ் உங்களுக்கு தெரியும். மிக விரைவில் ஒரு புத்தகம் வெளியீடு இருக்குது, அதுக்கு ஐயாவும் வரணும். ஜனவரி மூணு அவருடைய பிறந்த நாள். ஜனவரி நான்காம் தேதி வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் வந்து சென்னையில் நாங்கள் போடுறதா இருக்கோம் பல வருடத்துக்கு அப்புறம். ஏன்னா லைவ் நாடகம்லாம் பார்த்து இப்போ நாடகம்னாலே டிவியில் இருக்கக்கூடிய சீரியல்னு ஆகிப்போச்சு. ஆனால் உண்மையான நாடகத்தை நீங்கள் வந்து பார்க்கணும். அதே போல் இங்கே வரக்கூடிய வரன்கள் அவங்க வந்து இறைவனோட வரமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வரன்கள் இருக்குது. எங்களுடைய நாயுடு கம்யூனிட்டி அங்கேருந்தும் நிறைய பேர் வந்திருக்காங்க, டாக்டர்ஸ் வந்திருக்காங்க, அட்வொகேட்ஸ் வந்திருக்காங்க. ஒரு சரியான பொருத்தம் உங்களுக்கு அமையும். அவர் சொல்கிற வார்த்தை அது கண்டிப்பாக கவலைப்படாதீங்கன்னு. அது மாதிரியான ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். கட்டபொம்மன் ஐயாவையும் மறந்துடாதீங்க, ஐயாவையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டினுடைய அடையாளம் அவங்க. இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அழைப்பை ஏற்று பெருந்திரளாக ஞாயிற்றுக்கிழமை காலையில் இத்தனை திரளாக வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் கல்யாண மாலை சார்பில், திரு மோகன் அவர்களின் சார்பில், எங்களோடு இணைந்திருக்கும் அனைத்து பிராண்ட் சார்பில் வரவேற்கிறோம். எங்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்த இந்திய சுதந்திர போராட்ட மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் வம்சம், அந்த பேரை சொல்லும் பொழுதே நமக்கெல்லாம் அப்படியே நாடி நரம்பெல்லாம் துடிக்கிறது. அப்படி தங்களுடைய ரத்தத்தையும் வியர்வையையும் வாழ்க்கையையும் சிந்தி நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த அந்த மாவீரருக்கு கல்யாண மாலை சார்பில் ஒரு பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அவருக்கு எங்களுடைய மனப்பூர்வ இளைய கட்டபொம்மன் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நடைபெற போற நிகழ்ச்சி கல்யாண மாலையின் கம்யூனிட்டி மீட்ஸ் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. அதை பத்தி எல்லாமே நம்ம ஆபீஸ்ல அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க, தொடர்ந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, தொடர்ந்து கல்யாண மாலையோடு தொடர்பில் இருங்கள். கட்டாயமா ஆறு மாதத்துக்குள் கல்யாணம் நடந்துவிடும். அதனால தொடர்ந்து எங்களோட பயணிச்சுட்டே இருங்க. ஏன்னா நைன்டி பர்சன்ட் நடந்துரும். அதை தாண்டினா இன்னொரு மூணு மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணிக்கலாம் நம்ம. ஆனா கண்டிப்பா தொடர்ந்து தொடர்பில் இருங்கள். இத்தனை பெரிய ஏற்பாடுகளை ஹைபிரிட் மெத்தட்ல ஏற்பாடு பண்றது, ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லாம் பண்றதுங்கிறது சாமானியமா பண்ண முடியாது. நிறைய எஃபர்ட் எடுக்கிறோம். எங்க எஃபர்ட் எப்ப சக்சஸ் ஆகுதுன்னா நீங்களா வரதுனால தான் சக்சஸ் ஆகுது. இல்லைன்னா எஃபர்ட் எவ்வளவு எடுத்தும் பிரயோஜனம் கிடையாது. இன்றைக்கு மாலை மூன்றரை மணிக்கு கல்யாண மாலை ஏற்பாட்டில் மிகப்பெரிய டாக்டர்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க, டாக்டர் பால், டாக்டர் ஷைனி சுரேந்திரன், இதெல்லாம் நீங்க சோசியல் மீடியால நிறைய பார்த்திருப்பீங்க. அவர்கள் எல்லோரும் நேரில் வருகின்றார்கள். பத்திரமா பாத்துக்குங்க அப்படிங்கிறது தலைப்பு. நம்முடைய ஆரோக்கியத்தை பேணுவதற்கான ரொம்ப நல்ல விஷயங்களை சன் டிவி பேச்சரங்கமாக குட்டி குட்டியாக ரொம்ப அழகா பேச இருக்காங்க. ரொம்ப நம்மளோட இன்சைட்ஃபுல்லா இருக்கும் அது. கண்டிப்பா நீங்க எல்லாரும் வரணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஐந்தரை மணிக்கு திரு ராஜா தலைமையில் திருமதி பாரதி பாஸ்கர், திரு சுஜித் குமார் மற்றும் நல்ல பேச்சாளர்கள் சிவகுமார் மாதிரி பேச்சாளர்கள் பங்கேற்கக்கூடிய அற்புதமான பட்டிமன்றம் இருக்கு. அதுவும் சன் டிவி கல்யாண மாலையின் பட்டிமன்றம். சன் டிவி கல்யாண மாலை பட்டிமன்றத்துல தான் ஒரு சிறப்பு என்னன்னா, எத்தனை ஸ்டேஜை காமிக்கிறோமோ அத்தனை ஆடியன்ஸையும் காமிப்போம். ஆடியன்ஸும் ஸ்டேஜ்ல இருக்கிற ராஜா சார் மாதிரி இது மாதிரி என்ன அவர் பேசி பிரபலமாவர், நம்ம ஷார்ட்ல பிரபலமாவோம். அந்த அளவு ஷார்ட்ஸை வந்து உலகம் முழுக்க இருக்கிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது கல்யாண மாலை. உங்கள் அனைவரையும் மாலை பட்டிமன்றத்துக்கு அன்போடு அழைக்கின்றேன். அத்தனை நேரம் நாங்க என்ன பண்ணுவோம்னு கேட்காதீங்க. ஒரு நாள் பரவாயில்ல, ஏதோ திருவிழாவுக்கு போன மாதிரி ஃபுட் கோர்ட் இருக்கு. சாயந்தரம் வந்து ப்ரொஃபஷனல் மீட் இருக்கு. யாரெல்லாம் ஐடி துறையில, இதுல மருத்துவ துறையில, இல்லைன்னா வேற ப்ரொஃபஷன்ல இருக்கீங்களோ அவங்களுக்கான மீட் இருக்கு. கேஸ்னோ பார் மீட் இருக்கு. அது மாதிரி நிறைய காமன் மீட்ஸ் நிறைய இருக்கு. ஸோ அதுலயும் கலந்துண்டு அப்படியே நீங்கள் வந்து மாலையில் நடைபெறும் பட்டிமன்றத்திற்கும் இருக்கலாம்.